அழிந்து போன குமரி மாவட்ட விளையாட்டுகளில் இந்த விளையாட்டும் ஒன்று. அதாவது போலீஸ் கள்ளனை கண்டுபிடி. இந்த விளையாட்டில் குறைந்தபட்சம் 5 பேர், அதிகபட்சம் எத்தனை பேர் வேண்டுமென்றாலும் சேர்ந்து கொள்ளலாம். அதாவது எத்தனை பேர் சேர்கிறார்களோ அந்த அளவுக்கு துண்டு எழுதி போட வேண்டும். அதாவது உதாரணமாக ராஜாவுக்கு 100 மதிப்பெண், அடுத்ததாக ராணிக்கு 75 மதிப்பெண், அடுத்ததாக மக்கள், மரங்கள், ஏதாவது பெயர் நாம் போடலாம். இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றால் ஏதாவது பெயரை போட்டு மதிப்பெண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வர வேண்டும். முக்கியமாக ராஜாவுக்கு 100 மதிப்பெண் இருக்க வேண்டும். மதிப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு 10 மதிப்பெண், கள்ளனுக்கு 0 மதிப்பெண். அனைவரும் துண்டை குலுக்கி போட்டு அதை எடுப்பார்கள். எடுத்த பிறகு தங்களுடைய துண்டை வாசித்து பார்க்கும்போது யார் அதில் போலீஸோ அவர் கள்ளனை கண்டுபிடிக்க வேண்டும். அனைவரும் ஒன்று போல் தெரியாததை போல் அமர்ந்திருப்பார்கள். போலீசார் அந்த போலீஸ் என்று சொல்லி பெயர் வரக்கூடிய அந்த நபர் அந்த கள்ளனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து விட்டால் அவருக்கு அந்த மதிப்பெண் அப்படியே கிடைக்கும். இல்லை என்றால் 0 மதிப்பெண் அவருக்கு கிடைக்கும். அவருடைய மதிப்பெண்ணை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பேப்பரில் எழுதுவாங்க. அதாவது ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் விளையாடி முடித்த பிறகு அது டோட்டல் எத்தனை வருது அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. யாருக்கு அதிகமாக மதிப்பெண் வருதோ அவங்க வின் பண்ணதாக அறிவிப்பாங்க. இதுதான் போலீஸ் கள்ளனை கண்டுபிடி. இந்த விளையாட்டு மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்னன்னா, ஒரு யூகிக்கக்கூடிய தன்மை இதன் மூலமாக கற்றுக்கொள்ளப்படுகிறது. யூகித்தல் அப்படின்னா ஒருத்தருடைய முகத்தை பார்க்கும்போதே அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காக இந்த விளையாட்டு அன்றைய காலகட்டத்தில் விளையாடப்பட்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.